வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், எப்போது அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது வெளிவந்திருக்கு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழகத்தில் உள்ள அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரொக்க பணத்துடன் பச்சரிசி, கரும்பு, வெல்லம் அல்லது சர்க்கரை ஆகியவை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் பச்சரிசி, கரும்பு போன்ற பொருட்களும் தரப்பட இருப்பதாக தமிழக அரசு வந்து திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் ரூபாய் எப்போது வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தமிழக அரசு வந்து ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன தகவல்னு பாத்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரத்தில், அதாவது ஐந்தாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் வந்து ஆலோசனை செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனைக்கு பின்னுதான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவலானது வெளிவந்திருக்கு. இந்த தகவல் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. என்னடா ஐந்தாம் தேதிக்கு மேலதான் ஆலோசனையே பண்றாங்க, அதுக்கு மேல எப்ப முடிவெடுத்து எப்ப நம்மளுக்கு டோக்கன் கொடுத்து நம்ம எப்ப பரிசு பொருட்களை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் டோக்கன் வந்து விநியோகிக்கப்படும். அப்படி இரண்டு நாட்களுக்குள்ள டோக்கன் விநியோகிக்கப்படும். ஜனவரி பதினொன்னாம் தேதியிலிருந்து ரேஷன் கடை மூலமாக நீங்க வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு அறிவிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையானது பதினைந்தாம் தேதி ஏறவிருக்க சூழ்நிலையில பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பனிரெண்டாம் தேதி அல்லது பதிமூணாம் தேதியே வங்கி கணக்கில் ஏற இருப்பதாக ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.